வணிகரின் நண்பர் சகாயமாதாவின் திரு ஓவியத்தை ஒரு ஆலயத்தில் வைக்காமல் தனது வீட்டில் வைத்துள்ளார். இதன் காரணமாக தேவமாதா பல முறை தோன்றி இத்திரு ஓவியத்தை ஒரு ஆலயத்தில் வைக்க கேட்டுக்கொண்டாலும் அவர் கீழ்ப்படியவில்லை. பின்னர் தேவமாதா அந்த நண்பரின் குழந்தையின் கனவில் தோன்றி இத்திரு ஓவியத்தை ரோமில் உள்ள இரண்டு பேராலயங்களான செயின்ட் மேரி மேஜர் மற்றும் செயின்ட் ஜான் லத்தரேன் ஆகியவற்றிற்கு நடுவில் வைக்க கேட்டுக்கொண்டார். 1499இல் தேவமாதா கேட்டுக்கொண்டவாறு இரண்டு பேராலயங்களுக்கு நடுவில் இருக்கும் புனித மத்தேயுவின் ஆலயத்தில் வைக்கப்பட்டது. இத்திரு ஓவியத்தின் அற்புதங்களை அறிந்து எண்ணற்ற மக்கள் வந்து வேண்டினர். நெப்போலியனின் இராணுவம் 1798இல் இவ்வாலயத்தை அழிக்கும் வரை மக்கள் 300 ஆண்டுகளுக்கு சகாயமாதாவின் திரு ஓவியத்திடம் வந்து வேண்டினர்.